Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு சென்டு. அந்த மூணு சென்டில் வந்து நம்ம சவுத் ஃபேஸிங்கில் three BHK plan பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து நமக்கு ரோட் ஃபேஸிங் இருக்குது. ரோட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய ஹால் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ ஹால்லேருந்து மூணு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு டோர் இருக்குது, இந்த ஒரு டோர், இங்கே ஒரு டோர் வச்சு நம்ம மூணு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது ரெண்டு செகண்டரி பெட்ரூம்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து three quarter stair case. So இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி திரும்பி இப்படி மேலே ஏறுற மாதிரி வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு பேக் டோர் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ பேக் சைடு டோர் ஒன்று வேணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து காமன் டாய்லெட் தான். இங்கே வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்து கிளைண்ட் வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க, அதனால வந்து அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து vastu படி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து இந்த சைடு வரலாம். அதாவது இது வந்து சவுத் ஃபேஸிங், இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் அப்படிங்கிறப்போ சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன் டாய்லெட் வரலாம். ஸோ அதே மாதிரி இது வந்து வெஸ்ட் அப்படிங்கிறப்போ சவுத் வெஸ்ட் கார்னரில் நம்ம மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சைடு வந்து இருபத்தி ஒம்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து நாற்பத்தி அஞ்சு அடி இருக்குது. ஸோ நாற்பத்தஞ்சுக்கு இருபத்தொம்போது ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து பதினஞ்சு அடி ஒம்பது இன்ச்சு இருக்குது, இந்த சைடு வந்து பதினாலு அடி அஞ்சு இன்ச்சு வந்து இருக்குது. அடுத்தது பெட்ரூமு. பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து பதினாலு அடி அஞ்சு இன்ச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த சைடு வந்து பதினோரு அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து பதினஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து பதினோரு அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூம். இன்னொரு பெட்ரூம் வந்து சேம் சைஸ் தான். இந்த சைடு வந்து பதினஞ்சு அடி சைஸு, இந்த சைடு வந்து பதினோரு அடி பத்து இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து எட்டு அடிக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டாய்லெட்டோட டைமென்ஷன் வந்து ஆறு அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் வந்து இங்கே வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்குறோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இந்த சைடு மறுபடியும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த பெட்ரூமுக்கும் இங்கே ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே இதுக்கு கீழே வந்து ஸ்டேர் கேஸு கீழே இந்த சைடு ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டாய்லெட்டுக்கு இந்த சைடு சவுத் சைடில் ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.